Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலன்கள். ஸோ வருடம் பிறந்து எல்லாரும் வந்து ஜனவரி கால் எடுத்து வைக்க போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இந்த ஆண்டுக்கான பலன்கள் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த பன்னெண்டு ராசி நேயர்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்திய ஐயா கேட்க போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்குது, குரோதி ஆண்டு தான் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறக்குது. இந்த ஆண்டு ரொம்ப எல்லாருக்கும் சுபிட்சமாக இருக்கும். மக்கள் எல்லாம் சுபித்து வாழணும். அதுதான் நம்மளோட எண்ணங்கள். அதுதான் நம்மகிட்ட வராங்க, கேட்குறாங்க, அவங்களுக்கு நல்லது நடக்கணும். இதுதான் நம்மளோட. அதுதான் இந்த ராசி பலன் ரொம்ப நாளாக போடாமல் இருந்தால் திரும்பி நம்ம ராசி பலனை வழிபடும். அந்த இயர் ரெண்டு ஜனவரிலேருந்து என்ன நடக்குதுன்றதை நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் நல்ல ஒரு இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை வாழ்க்கை வந்து அமையணும், நல்லபடியாக இருக்கணுன்றது தான் என்னோட செயல். அதனால எல்லாரும் கேட்குறவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் எல்லாருக்கும் வழியாக. பர்டிகுலராக துளாராசினியர்கள், இந்த துளாராசினியர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த ரெண்டு மாதம் கொஞ்சம் ஓரளவுக்கு அவங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் வழி வரும். இருந்தாலும் பஞ்சமாதிபதி ராகு போகிறார். பஞ்சமத்தில் போய் பத்தாம் இடத்துல கேது உட்காரு, சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வருமானங்கள் நிறைய பெருக்கி வருமானத்தை ஒன்றும் இல்லாமல் ஆகிடும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பணம் வராது. எதனா பணம் போட்டிங்கன்னா முக்கியமாக ஆடிட்டிங் பண்ணுறவங்க, ரெண்டாவது வந்து டெக்ஸ்டைல்ஸ் பண்ணக்கூடியவங்க, தங்கம் வெள்ளி வியாபாரம் பண்ணுகிற ஷேர் மார்க்கெட், இந்த அஞ்சுமே செய்யக்கூடியவங்க நல்ல லாபத்தை இந்த ரெண்டு மாதம் கொடுக்கும். அதுக்கப்புறம் பெரிய லாபம் நஷ்டத்தை பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆயிடுவீங்க. வருமானங்கள் தடைப்பெற்றும், வருமானத்தினால பணங்கள் வராது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் மாட்டின்னு தவிப்பீங்க. அந்த நாலாம் மாதத்துக்கு அப்புறமா தான் ஏழாம் மாதம் வரைக்கும் தான் உங்கள் டைம் நல்லா இருக்குது. இந்த வருஷத்தில் இந்த நாலாம் மாதத்துலேருந்து ஏழாம் மாதம் வரைக்கும் பல மாற்றங்கள் வழி வரும் நல்லா. ஆனால் ஒன்பதாம் இடத்துல பாக்கியா பாக்கியாதிபதியில் குரு போகிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது இல்லாமல் செலவுகள் கட்டுக்கடங்காமல் போவோம். எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். சில உடல் உபாதைகள் வரும். அது மூலிமா சில செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஐடியில் இருக்கவங்களுக்கு வேலை போயிடும். ஸோ இந்த ரெண்டு மாதத்துல வேலை போய் ஒரு ரெண்டு மாதம் கஷ்டப்படுவாங்க. நாலாம் மாதத்துலேருந்து வேலைகள் நல்லாயிடும். புது வேலைகள் அவங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புது இடங்கள் மாறி போகிறதுக்கான சஞ்சலங்கள் ஏற்படும். தூக்கம் இருக்காது. ஸோ நைட்டில் ரொம்ப தூக்கம் இல்லாமல் ஒரு மாதிரியாக ஒரு சஞ்சலம், காரணம் கேது கெடுப்பான். அந்த கேதுவோட வழிகள் பத்தாம் இடத்துல இருந்தால் ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்துவான். மனசில் ஒரு நிம்மதி இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் ஏற்படும். பண வரவுகள் நிறைய வந்தாலும் அந்த பண வரவுகள் கையில் இருக்காது. ஏதோ ஒரு காரணத்தில் யாருக்கும் ஒரு கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி லேண்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. பண்ணி மாட்டிக்கூடிய நிலைமை வரும், உடனே விற்காது. அப்படி பண்ணாலும் பொறுமையாக இருந்தீங்கன்னா நாலாம் மாதம் ஏழாம் மாதத்துல பெரிய பணம் வரும். ஏழாம் மாதத்துலேருந்து எட்டாம் மாதம் ஒரு மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எட்டாம் மாதத்துலேருந்து பதினொன்றாம் மாதம் வரைக்குமே பெரிய யோகங்கள் காத்திருக்கு. ஆனால் துளாராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். திருமண தடைகள் வழிகள்லாம் இப்போ வேணாம்.
ஏப்ரலுக்கு அப்புறம் பார்க்க ஆரம்பிங்க. அப்போ நல்ல இடம் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ஏதோ ஒரு இடத்துல லாக் பண்ணி விட்டுருவான், ஏதோ ஒரு இடத்துல போய் உங்களை உட்கார வச்சுருவான். அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நைன்டி பர்சன்ட் பணத்தை வேறு யாராவது கேட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாம், அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் கொடுப்பாங்க நிறைய பணம்ன்றது இந்த துளாராசி இருக்கவங்களுக்கு ஏமாறக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். காரணம், சனி வந்து ஆறாம் இடத்துல போய் லக்ஷ்மி யோகத்தை கொடுத்தாலும் பலம் இல்லை. நீர் ராசியாக போகிறப்போ தண்ணி போல் அந்த பணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புன்னு. பாக்கியாபதி குரு இருக்கிறதுனால நல்லது செய்வான். பத்தாம் இடத்துல உங்களுக்கு வந்து கேது வர்றதுனால கேது ஒரு பலத்தை கொடுத்து வழி பண்ணாலும் ஆன்மீக வழியாக நல்லாயிருக்கும். கோயிலுக்கு, அது இல்லாமல் இறைப்பணிகளுக்கு, அது இல்லாமல் வயசானவங்களுக்கு, இல்லைன்னா சாப்பாடு போடுறது அனாதைகளுக்கு, இந்த மாதிரி இல்லங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு வழிகள்லாம் போட்டு செயல் பண்ணீங்கன்னா ஒரு பெரிய பலன்கள் இவங்களுக்கு காத்திருக்கு. மற்றபடி இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ரொம்ப இந்த வருஷம் எதிர்பார்த்தது கிடையாது துலாக்கு. ஆனால் வழிகள் இருக்கும். நாலாம் மாதம் ஏழாம் மாதம் எது எதிர்பார்த்தாலும் அவங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும். சிவ வழிபாடு, சிவ வழிபாடு இல்லாமல் இவங்க வந்து குலதெய்வத்தை கண்டிப்பாக வேண்டியாகணும். குலதெய்வ வழிபாடு பண்ணுறது அவங்களுக்கு நல்லது. அது இல்லாமல் சிவன் கோயில், சிவனுக்கு வந்து வழிபாடு பண்ணுங்கள், அதுக்கான வழிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் சுக்கிரன், சுக்கிரன் விரையாதிபதியாக வர்றதுனால இந்த சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ணி நேரத்துக்கு நல்லது. வெள்ளிக்கிழமையானா லக்ஷ்மி சோஸ்திரம், வீட்டில் வந்து லக்ஷ்மி சோஸ்திரம் படிங்க, லக்ஷ்மி வழிபடுங்க. இந்த ரெண்டு மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஜான்வரி எண்டு பிப்ரவரி எண்டு வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் பல வழியில் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத சொல்கிறேன். வணக்கம் வணக்கம். இன்னும் ஐந்து ராசிகள் இருக்க, அதை நான் இன்னும் நாளைக்கு இல்லை நாளைக்குள்ளே முடிச்சிடுவோம். நல்லபடியாக செய்வோம், நல்லது நடக்கும். அகஸ்தியர் ஆசீர்வாதம். வணக்கம்.